புல்வாமா_தாக்குதல் தேர்தலுக்காக நடத்தப்பட்ட நாடகம். சீமான் பேட்டி. நெல்லை மாவட்டம் தென்காசியை அடுத்த இலஞ்சியில் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
நாம் தமிழர் கட்சி வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து தனித்து போட்டியிடுறோம்னு நம்ம அறிவிச்சிட்டோம். நம்ம இது நாற்பது வேட்பாளர்களும் தேர்வு பண்ணி வச்சுருக்கோம். மிகப்பெரிய கல்வியாளர்கள் எல்லாம், பேராசிரியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள். அப்படி அது தேர்தல் தேதி அறிவித்தோன்னே வேட்பாளரை அறிமுகப்படுத்தி களத்தில் இறங்கி பணி செய்வோம். அது இருபது தொகுதி ஆண்களுக்கு, இருபது தொகுதி பெண்களுக்கு பாலியல் வேறுபாடற்ற ஒரு சமத்துவம் வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக இந்த இந்த முறையை க நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். ஏன்னா நம்ம ஆணுக்கு பெண் சமங்கிறோம், பெண்ணிய உரிமை பேசுகிறோம், செயல்படுத்துறதில்ல. நாங்கள் அதை செய்யணும்னு நினைக்கிறோம், அது எங்கள் சமூக கடமைன்னு நினைக்கிறோம், அதனால் செய்கிறோம். இந்த தேர்தலில் வந்து நாங்கள் இந்த இது இன்றைக்கி இருக்கிற இந்த அமைப்பு மேலே நிறைய கேள்விகள் எங்களுக்கு இருக்குது. அதை எழுப்புவோம். நாடு கடைப்பிடிக்கிற கல்விக் கொள்கை, பாதுகாப்பு கொள்கை, பொருளாதார கொள்கை, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பேராபத்தை நோக்கி இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற தலைவர்கள் இட்டு செல்கிறார்கள் என்று நாங்கள் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு கற்பிப்போம். ஒரு மாற்று அரசியலை, புதிய அரசியலை இந்த நிலப்பரப்பில் தொடங்கணும்னு நினைக்கிறோம். அதை மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய தொடக்கமாக இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் அதை செய்வோம். நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீங்க.
அதாவது தொடர்ந்து வந்து விடுதலை புலிகளுக்கு எதிர்ப்பு சக்தி எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் கூட திமுக மறுபடியும் போயிருந்தாங்க. இந்த மதிமுக வந்து தொடர்ந்து வந்து அவங்க எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் ஆரம்பத்தில் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவும் தமிழர்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகவும் பேசிய கட்சிகள் எல்லாமே இப்போ ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் நிற்கிறாங்க.
இது எப்போவுமே வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பவாதம், சூழ்நிலைக்கேற்ப அரசியல் தேர்தல் லாபத்திற்காக வெற்றிக்காக கூட்டணி வைப்பது என்பது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இப்போ இல்லை, நீண்ட காலமாக. அதனால தான் ஒரு தெளிவான ஒரு கொள்கை வரையறை, ஒரு நீண்ட கால தொலைநோக்கு பயணம் அது இந்த நிலத்தில் இல்லாமல் போயிடுச்சு. இல்லை தற்காலிக வெற்றி, தற்காலிக தேவை, அதுதான். அது அது தமிழர்களுக்கு வந்து பொதுவாகவே நீனா மக்களுக்கே வந்து கடந்த கால காயம், எதிர்கால கனவு ரெண்டும் கிடையாது, நிகழ்கால தேவை தான். அதே தான் தலைவர்களுக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம ஜெயிக்கணும், இன்றைக்கி எத்தனை இடம், எவ்வளவு எத்தனை எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர், எவ்வளவு அமைச்சர், எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர், இதுதான் கனவாக இருக்குது. அதனால தான் இதை நீங்கள் கேட்குற கேள்வியில் பிறந்த பிள்ளைகள் தான் நாங்கள். நீண்ட தூரம் இதை பார்த்து பார்த்து வந்து சிறு வயதிலிருந்து இந்த தலைவர்களோட அரசியல் பயணத்தை தொடர்ந்து அதை சகித்து கொள்ள முடியாமல் தான் வெளியில் வந்து ஒரு புதிய இயக்கத்தை தொடங்கி அதை எந்த கட்சியோடும் இனிமேல் கூட்டணி நம்ம சேரக்கூடாது, அதுவும் குறிப்பாக இந்திய கட்சிகள், இந்த நிலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக, இந்த கட்சிகளோடு தேர்தல் உடன்பாடு செய்து கொள்ளக்கூடாது, தனிச்சு நின்று தான் நம்ம ஒரு பயணத்தை தொடங்கணுங்கிற முடிவெடுத்து தான் நாங்கள் செய்கிறோம்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, அது ஏன் நான் அங்கே போகலைன்னா என்னையும் தான் கூப்பிட்டாங்க. ஆனால் இதில் என்ன கொடுமைன்னா, கூட்டணி வச்சவங்களையும் திட்டுவாங்க, விமர்சிப்பாங்க. வைக்காமல் இருக்கிற நம்மளை மாதிரி ஆளுகளையும் நீங்கள் எப்படி கட்சியை காப்பாற்றுவீங்க, இப்படி இருந்தால் எப்போ தான் வெல்லுவீங்க, உங்களுக்கு என்ன ஆகும், அதான் அது அந்த மாதிரியும் சொல்லி நம்மளை குழப்பி எடுத்து நம்மளையும் அந்த கூட்டத்துக்குள்ளே தள்ளி விட தான் முயற்சிப்பாங்க. அதனால நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கோம், தனிச்சு தான் போட்டிடுவோம். அதை அதனால் நீங்கள் கேட்குறது வந்து இப்போ அந்த விமர்சனத்துக்கு நம்ம போக வேண்டியதில்லை.
இன்னைக்கு
அப்படி பேசினவங்கெல்லாம் இப்படி போயிட்டாங்களேன்னு இப்படி தான் நடக்கும்.
இந்த தேர்தலில் வந்து அந்த இதெல்லாம் வந்து நீங்கள் முன் வைப்பீங்களா உங்களுடைய பிரச்சாரத்தில்?
நான் அதை பேசலை, ஏன்னா எல்லாருக்குமே மக்களுக்கு தெரிஞ்சு போனது. ஏன்னா புரணி பேசுவது நம்ம வழக்கம் இல்லை. ஒரு புரட்சிகர அரசியல்வாதிக்கு வந்து புரணி பேசி கொண்டு இருக்கிறது நல்லா இருக்காது. அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி செஞ்சார் அப்படின்னு. ஆக்கப்பூர்வமான வேலை திட்டத்தை, ஆக்கப்பூர்வமான செயல் திட்டங்களை நாங்கள் தத்துவங்களை எடுத்து வைப்போம். அதுதான் அதை தான் என் மக்களும் இளைஞர்களும் எதிர்பார்க்குறாங்க. அதை நாங்கள் செய்வோம்.
சரி, இன்றைக்கு வந்து தேமுதிக கட்சி இந்த கூட்டணி நிலவரத்தில் வந்து இந்த கட்சி தனித்து விடப்பட்டுள்ள ஒரு சூழ்நிலை கொண்டு போகப்பட்டதாக வந்து இந்த கூட்டணி நிலவரங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு இந்த கூட்டணிகளை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை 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 சில பேர் வந்து சட்டமன்ற தேர்தல் தேவைக்காக இப்போ இந்த கட்சிகளை ஆதரிக்கிறாங்க. சில பேர் சில பேர் சில பேர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு சி வாய்ப்பு கிடைக்குங்கிறதுக்காக போய் ஆதரிக்கிறாங்க. அதில் தேமுதிக ஏதாவது ஒரு கட்சி கூட்டணிக்குள்ளே போகும், உறுதியாக போகும். அவங்களுக்கான அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அது நிறைவேற வர காத்திருப்பாங்க, அதாவது போவாங்க. அவங்க தனிச்சு நிற்கிறேன்னு இப்போ நான் எங்களை போல் சொல்லலை இல்லை அப்படிங்கும்போது அது ஏதாவது ஒரு கூட்டணிக்குள்ளே போவாங்க.
இந்த தேர்தலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இந்த முன்னாடி நிதி கொடுக்குறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நீங்களே கேட்குறீங்க பாருங்க. அதாவது நாம் சொன்னால் அதை விமர்சிக்கிறாங்க. அரசுகள் தங்களுடைய அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நலத்திட்டம் என்கிற பெயரில் வாக்குக்கு முன்கூட்டியே காசை கொடுத்துருது. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபா முதல்ல கொடுத்துச்சு பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் இப்போ அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இந்த நலிந்தோர்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லுது. இப்போ இந்த இப்போ வந்து இதை முன்னாள் அமைச்சர் ஐயா வைகை செல்வனே ஒரு பொது மேடையில் மக்கள் முன்னாடியே பேசுகிறாரு. நாம் வந்து அப்போ ஆயிரம் கொடுத்தோம், இப்போ ஒரு ரெண்டாயிரம் கொடுத்துருக்கோம், மூவாயிரம், ரெண்டரை கோடி மக்களுக்கு கொடுத்துருக்கோம். அதில் வந்து ரெண்டு கோடி பேர் போட்டாலும் நாற்பது இடம் நம்ம அது அப்படியே பெரும்பான்மையாக வென்றலாங்கிறார். அப்போ அது வாக்கு கொடுக்கப்பட்ட காசு தான். ஏன் நம்ம அது வாக்கு கொடுக்கப்பட்ட காசுன்னா, இதுக்கு முன்னாடி பொங்கல் வந்திருக்கு, அப்போ நீங்கள் குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கல. இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில் தான் நீங்கள் இடைக்கால, அதுவும் தேர்தல் வரும்போது கொண்டு வந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையில் தான் ரெண்டாயிரம் ரூபா நிதி சொல்கிறீங்க. மத்திய அரசும் இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த நிதிநிலை அறிக்கையில் இந்த நலத்திட்டத்தை கொண்டு வரல. யார் விவசாயிகளுக்கு ஆறாயிரங்கிறத. இப்போ இடைக்கால நிதிநிலை அறிக்கையில் தான் நீங்கள் வந்து இந்த ஆறாயிரம் கொண்டு வர்றீங்க. அப்போ அதுவும் தேர்தலை ஒட்டி உங்கள் வங்கி கணக்கை கொடுங்க, உங்களுக்கு ரெண்டாயிரம் போடுறோன்னு ஏன் இந்த அவசரம் அப்படின்னா அந்த வாக்குக்கு விலை தான். அப்போ இது வெளிப்படையாகவே அரசு வந்து வாக்கை பறிக்கிறதுக்கு இப்படி நலத்திட்டம்ங்கிற பேரில் பணத்தை கொடுக்குது. அது ஓட்டுக்கு கொடுக்கப்பட்ட காசு தான். அது ஒரு கேவலம், அது ஒரு இழிவான ஆட்சி முறை, அணுகுமுறை. அதையெல்லாம் சேர்த்து மாற்றணும்னு நம்ம நினைக்கிறோம். அது
இந்த இராணுவ வீரர்கள் பூரா நீங்கள் வந்து அவமரியாதை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு ஆஜராகுது.
அது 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 பைத்தியக்காரர்களுடைய புலம்பல். நாங்கள் உண்மையிலே தேசப்பற்று கொண்டு இராணுவத்தில் செத்து இருக்கிறது வந்து அதிகப்படியான இராணுவத்தில் வந்து எங்கள் உறவுகள் தான் இருக்கான். குறிப்பாக என் கட்சிக்காரனே இருக்கான், என் கட்சி தம்பியிலே இருக்கான். இதில் என்னென்ன நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் இராணுவத்துக்கு எதிராக பேசுகிறோங்கிறாங்க. இப்போ நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். நான் ஒரு வீட்டுக்கு வாயில் காவலாளி போடுறேன், வாட்ச்மேன். திருடனை வந்து விரட்டி பிடிக்கிறதுக்கு வாட்ச்மேன் நான் வைக்கல. திருடன் வர்றதுக்கு முன்னாடி, வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு தான் நான் வாட்ச்மேன் வச்சுருக்கேன். உங்களுக்கு விளங்குறேன்னு சொல்கிறேன். நூற்றி முப்பது கோடி மக்களை கொண்டு உலகத்தின் வலிமை மிக்க இராணுவத்தை வச்சிருக்கிற என் நாடு, ஒரு ஆள் ஒரு ஸ்கார்பியோ காரில் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முந்நூற்றம்பது கிலோ எடை மருந்து வெடிமருந்தை கொண்டு வந்து, அதுவும் உயர் பாதுகாப்பு கட்டமைப்புக்குள்ளே இராணுவத்தை வந்து தாக்கி, இராணுவ வீரர்களை தாக்கி அழிக்கிறாருன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இந்த தாக்குதல் நடக்கும்னு? தெரியும்னா நீங்கள் எதுக்கு இது அனுமதிச்சிங்க? தெரியாதுன்னா நீங்கள் எதுக்கு அந்த பதவியில் இருக்கிறீங்க? இந்த இந்த ரெண்டு கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல. நீங்கள் ஏதாவது பதில் சொல்லணும். பதில் சொல்லாமல் எங்களை இராணுவத்துக்கு எதிர் நீங்கள் அநியாயமாக எங்கள் வீரர்களை எங்கள் பிள்ளைகளை பலியிட்டுட்டீங்கிறேன். நான் தேர்தல் லாபத்துக்காக பலியிட்டுட்டீங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? முதல்ல உளவு கட்டமைப்பு உங்களுக்கு சொல்லுச்சா இல்லையா? வெளிப்படையாக சொல்லுங்கள். சொல்லுச்சுல்ல, ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல? ஆயிரத்தி நூறு பேருக்கு மேலே இருந்தால் மேல் வான்வழியில் தான் நீங்கள் கொண்டு போகணும் வீரர்களை. நீங்கள் ரெண்டாயிரத்தி நூறு பேரை எழுபது பேருந்தில் ஏற்றிக்கிட்டு நாற்பது நாற்பது பேரா எதுக்காக நீங்கள் வந்து தரைமார்க்கமாக கொண்டு போக தேவை என்ன இருக்குது? நீட்டு தேர்வு எழுத இவங்க பிள்ளைகளை எப்படி சோதிச்சிங்க? மூக்குத்தியை கழட்டினீங்க, தோடை கழட்டினீங்க, தொங்கட்டானை கழட்டினீங்க, துப்பட்டாவை எடுத்தீங்க, கையை அரைக்கையாக வெட்டினீங்க. ஒரு தேர்வு எழுத போகிற பிள்ளைகளை இவ்வளோ யோசிச்சு சோதிச்ச நீங்கள் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு வாகனம் ஓடி வருது இராணுவ த கட்ட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க பகுதிக்குள்ளேன்னா நீங்கள் சோதிக்காமல் என்ன பண்ணீங்களே? சோதிச்சியலா இல்லையா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். சோதிக்கலைன்னா ஏன் சோதிக்கலை? சோதிச்சிங்கன்னா அதுக்குள்ள வெடிமருந்து சோதிச்சிங்களா இல்லையா? அப்போ இந்த கேள்விகளை ஒரு குடிமகன் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? நீங்கள் சொல்கிறத அப்படியே நம்பிட்டு ஆமாம் மோடி ஆகச் சிறப்பானவர், அவர் நரசிம்ம அவதாரம், அவர் அழிச்சிட்டாருன்னா இது இது எந்த மாதிரி வேலை? தீவிரவாத ஒழிப்பு என்பது தீவிரவாதி தாக்குதல் நடத்த வந்தால் கண்டுபிடிச்சு தடுத்து அழிச்சு ஒழிச்சோம் அப்படிங்கிறதான் பாதுகாப்பு. என்னையை பாதுகாக்க நின்ன வீரனையே பாதுகாக்காத என் நாடு என்னை எப்படி பாதுகாக்கும்? எத்தனை கேள்வி எழுப்புறேன், இதுக்கு ஒரு தடவையாவது பொறுப்பாக நின்று பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு தேச துரோகி, இராணுவத்துக்கு எதிராக பேசிட்டா, இராணுவத்துக்கு எதிராக நீங்கள் இருக்கீங்களா நான் இருக்கேனா? என்ன எந்த மாதிரியான அணுகுமுறை பாருங்க. இது எப்படி எப்படி எடுத்துக்கிருவீங்க? சரி, முப்படைக்கும் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர், முதல் குடிமகன். அவருக்கு தெரியாமல் நீங்கள் போய் மேலே போய் குண்டை போட்டு வந்துட்டு அப்புறமா விளக்கம் கொடுக்குறாரு பிரதமர்.
இல்லை, அதில் எத்தனை பேர் இறந்தாங்க அப்படிங்கிறது கூட இது பண்ணுவாங்க.
காட்டிலேயே ஒன்று அந்த நாடு காட்டியிருக்கணும், எங்கள் வீரர்கள் இத்தனை செத்துருக்காங்கன்னா அது காட்டல. இல்லை தாக்குதல் நடத்தலை நீங்கள். சரி, இப்போ நீங்கள் வந்து அபிநந்தனை அனுப்புனீங்க, அந்த வாகனம் அந்த விமானம் ஏன் பழுதாச்சு?
நீங்கள் ஒரு தாக்குதலுக்கு அனுப்புகிற விமானம் ஏன் பழுதாகி அவர் பாராசூட்டில் பறந்து போய் விழுகிற அளவுக்கு? அப்போ அந்த அளவுக்கு தான் நீங்கள் பலகீனமான ஆயுதங்களை வச்சுருக்கீங்களா? அதை நம்பி தான் எங்கள் வீரர்கள் உயிரை கொடுத்து எல்லையை காக்க போராடுறாங்களா? எப்படி எப்படி நாங்கள் எடுத்துக்கிறது? எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, நாங்கள் சொல்கிறத நீங்கள் அப்படியே நம்பணும். இது தேர்தலுக்காக நடத்தப்பட்ட நாடகம்ங்கிறதுல யார் மறுத்து பேச முடியும்? ஒரு விவாதம் வைங்க. இல்லைன்னா இராணுவ வீரனுக்கு உரிய மரியாதை தான் நீங்கள் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எடியூரப்பா என்ன பேசுகிறாரு? இந்த தாக்குதலில் வந்து மோடி அலை வீசுது, இருபத்தி ரெண்டு சீட்டு நாங்கள் அதிகமாக வெல்லுவோம் அப்படின்னா உங்கள் நோக்கம் என்ன? உங்கள் நோக்கம் என்ன? குஜராத் மாநிலத்தினுடைய செய்தி பிரிவு செயலாளர் என்ன சொல்கிறார்? அந்த பிஜேபியினுடைய செய்தி பிரிவு செயலாளர், நாடெங்கிலும் மோடி அலை வீசுது, இதை அப்படியே ஓட்டா மாற்றுங்கிறார். அப்போ உங்கள் கணக்கு, உங்கள் உங்கள் நோக்கம் இதில் வெளிப்படுதில்ல. நீங்கள் ஒரு தேசத்தின் தலைவர்கள் வந்து ஒரு இராணுவ வீரன் நாற்பது பேரில் ஒரு ஒரு இஸ்லாமிய வீரன் இறந்துருக்கான்ல, அவனும் இந்த தேசத்துக்காரனும் உயிரை கொடுத்துருக்கான். அவன் வீட்டுக்கு இந்த தலைவர்கள்லாம் போகல. எவ்வளோ பாரபட்சம் பார்க்குறீங்க? இப்போ இதே கேள்வி நாங்கள் என்ன எழுப்புறோம்? எண்ணூற்றி நாற்பது மீனவனை, இந்திய குடிமகனை சிங்கள இராணுவம் சுட்டிருக்குல்ல, அப்போ ஏன் உங்களுக்கு இந்த தேசப்பற்று வரல? ஏன் சிங்கள இராணுவத்து மேலே உங்களுக்கு கோபம் வரல? அப்போ தமிழன் சாகலாம். இப்போ இந்த கேள்விகளுக்கு நிதானமாக நின்று பொறுப்பாக பதில் சொல்லணும் தலைவர்கள். நாங்கள் எழுப்புற ஒரு குடிமகன், நான் நான் கட்டுற காசுலேயும் தானே இராணுவத்துக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, வரி எனக்கிட்டே தானே வாங்குறீங்க. அப்போ நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, வாயை மூடிக்கிட்டு இரு. ஆமாம் நாங்களும் ஆ அருமையாக பண்ணிட்டார் மோடி, ஆ அருமை அப்படி நாங்களும் சொல்லணுமா? கேட்கத்தான் செய்வோம், பதில் சொல்லணும். பாராளுமன்றத்தில் தான் சொல்லலை, நீ தேர்தலை தெரு தெருவாக கேள்வி கேட்பேன், நீங்கள் சொல்லாமல் தப்பிச்சு போக முடியாது. அப்புறம் நீங்கள் யார் தேச துரோகி, யார் இராணுவத்துக்கு எதிரானவர்கள்னு அப்புறம் பார்ப்போம். ம், மகிழ்ச்சி.
தமிழகத்தில் பல்வேறு சூழ்நிலைக்கு அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எப்படி இருக்குது? இன்னும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம்.
பாப்புலர் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.